காலியில் உள்ள பிடிவெல்ல மற்றும் பூசா கடற்கரைக்கு அருகில் நுண் பிளாஸ்டிக் துண்டுகள் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டன. காலியின் தொண்டுவ, படுவத்த, குமாரகந்த கடற்கரைகளிலும் நேற்று நண்பகல் முதல் நுண் பிளாஸ்டிக் துண்டுகள் கரையொதுங்கி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கடந்த சில நாட்களாக இந்தியாவின் கேரள பிராந்தியத்தில் விபத்துக்குள்ளான M S C Elsa three சரக்கு கப்பலின் கழிவுகள் வட மாகாணத்தின் கடற்கரைகளில் அடங்கலாக பல இடங்களிலும் குவிந்துள்ளன. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளமை, கடல் அலைகளின் சீற்றத்தினால் நாட்டின் வடக்கு மேற்கு கடற்கரைகள் கப்பலின் பிளாஸ்டிக் துண்டுகளால் மாசுபடக்கூடும் என முன்னர் கணிக்கப்பட்டது. இதனிடையே கடலோர மாசுபாட்டை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் முப்படைகள் கடலோர காவற்படை அதிகாரிகளின் பங்கேற்புடன் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம், மன்னார் மாவட்டங்களில் கப்பலின் கழிவுகளால் அதிகப்படியான கடலோர மாசுபாடுள்ள எட்டு புதிய இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம், கொழும்பு, களுத்துறை, காலி மாவட்டங்களிலும் கடலோர மாசுபாடு பதிவாகியுள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. சுற்றுச்சூழல் சேதத்துக்கான இழப்பீடு தொடர்பாக கப்பல் நிறுவனம் காப்பீட்டு நிறுவனத்துடன் தற்போது கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவிக்கின்றது.